அது ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ நாம எல்லாம் முருகனை வேற நம்ம கடவுள் நம்ம கடவுளுங்கிறோம். நீ முருகனை நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில் கால் வீச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்மை.
உள்ள அரசியல் கட்சிகள் தினம் ஒரு வேடம் போடுவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதில் தினம் ஒரு வேடம், தினம் ஒரு பேச்சு என்று சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பே இல்லாமல் இருக்கும் விசிக தலைவர் திருமா அவர்கள்தான் சில ஆண்டுகளுக்கு முன்பு முருகன் தமிழ் கடவுள் என்று வருவார்கள், நாம் ஏமாற்றம் அடையக்கூடாது என்று. அவர் ஒரு கடவுள் மறுப்பாளர் ஆவர். அப்படி இருப்பவர் ஏன் கோவிலுக்கு செல்கிறார்? நம்பிக்கை உடைய நபர்கள் கோவிலுக்கு செல்லலாம், நம்பிக்கை இல்லாத நபர்கள் ஏன் கோவிலுக்கு செல்ல வேண்டும்? இந்த நாட்டில் மத சுதந்திரம் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து ஒரு மதத்தை மட்டும் இழிவு செய்யும் வேலையை விசிக தலைவர் செய்து வருகிறார். இயக்க அரசியல் பேசுவோர் செய்தால் நாம் கடந்து போகலாம். ஆனால் வாக்கு அரசியல் பேசி எல்லா மக்களுக்கும் நன்மை செய்வேன் என்று கூறிதான் தேர்தலில் நிற்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து ஒரு மதத்தை மட்டும் இழிவு செய்வது ஏன் என்று நாம் கேள்வி கேட்பது இல்லை. நீங்கள் பார்த்த அந்த வீடியோ சில ஆண்டுகள் முன்பு விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசியது. அப்படி பேசிவிட்டு சில தினம் முன்பு முருகன் கோவிலுக்கு சென்றார். அங்கு அவருக்கு விபூதி வைக்கப்பட்டது. ஆனால் சில நிமிடம் கழித்து அதை அவர் துடைத்து விட்டார்தான் ஒரு கடவுள் மறுப்பாளர் என்பதை காட்ட. நமது கேள்வி என்னவென்றால் ஏன் கோவிலுக்கு செல்ல வேண்டும், வைத்த விபூதியை துடைக்க வேண்டும் என்பதே.